Welcome to fresh samayal. இப்போ கோடையோட தாக்கம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த டைமில் நல்லா இயற்கையாக வீட்டிலையே பானம் செஞ்சு குடிச்சிக்கிட்டனா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட, தாகத்தை தணிக்கக்கூடியதும் கூட. அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் தான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சமாக புதினா எடுத்துக்கிறேன். புதினால நம்ம சேர்க்கும் போது நம்ம வயிற்றுல அஜீரண கோளாறு இருந்தால் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. இந்த வெயில் நேரத்தில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை, நம்ம எதாவது சாப்பிட்டா நமக்கு ஒத்துக்கிடாது. அதனால தான் ஒரு கையளவுக்கு கொஞ்சமாக புதினா எடுத்துக்கிறேன். பாதி லெமன் சாறை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். லெமனும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வெயிலில் ரத்தத்தோட அளவெல்லாம் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடியது. கொஞ்சம் லெமனும் சேர்த்து இந்த ஜூஸ் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி நம்ம இளநீரே குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணி சேர்த்து குடிக்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இளநீர் வந்து நம்ம ஆட் பண்ணுறதுனால அதிக அளவில் தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை விருப்பம் இல்லைன்னா தேன் கூட ஊற்றிக்கலாம். ஒரு சின்னோண்டு கல் உப்பை ஆட் பண்ணிக்கிறேன். ஐஸ் கட்டி கொஞ்சம் ஒரு மூணு நாலு பீஸ் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் இதெல்லாம் அடித்து எடுத்துக்கிறேன். கூழ் வேண்டான்னா நமக்கு ஐஸ் கட்டி தேவையில்லை. இப்போ நம்ம அடித்த அந்த புதினா லெமன் ஜூஸை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா பச்சை பச்சைன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது கூட இப்போ நான் ஒரு இளநியை ஆட் பண்ண போகிறேன். இளநியை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த புதினா லெமனோடு சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப நல்லது. இளநீர் வந்து ரொம்ப சூட்டை தயார் தணிக்கக்கூடியது. இயற்கையான குளுக்கோஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். வெயில் காலத்தில் நமக்கு ரொம்பவே டீ காஃபியெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மாதிரி இளநீரெல்லாம் எடுத்துக்கிட்டனா ரொம்ப நல்லதும் கூட. இதோட ஆட் பண்ணி நம்ம குடிச்சிட வேண்டியதான். சூப்பரான இளநீர் ஜூஸ் ரெடி. சில இளநீருக்குள்ளே வழுக்கன்னு சொல்லி தேங்காய் இருக்கும், அது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி வழுக்க இருந்தாலும் அதையும் எடுத்து நம்ம அந்த இளநீர் ஜூஸோடு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம அதை குடிக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பரான இளநீர் புதினா ஜூஸ் வந்து ரெடி ஆயிருச்சு.
What child is this who lay to rest on Mary's lap is sleeping, who manger